வீதி வீதியாக அலையக்கூடிய ஒரு தலைவனாக மட்டும் சீமானை நாம் கடந்து போக முடியாது. சீமான் செய்திருக்கக்கூடியது மாபெரும் வரலாற்று பிழை செய்திருக்கிறார். ஒரு மதுவுக்கும் பெண்ணுக்கும் சண்டையிட்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கையில் வந்து அவ்வளோ பெரிய பிரபாகரன் ஐயாவுடைய புகழ் போய் சேர்ந்துருச்சு. வெளியில் கசிந்து கொண்டு நாம் தமிழர் சீமானுடைய உண்மையான முகம் வெளியில வர நேரத்தில் நடிகர் விஜயுடைய அறிவிப்பு, நீங்கள் பழ நெடுமாறன் ஐயாவை எடுத்திருக்கலாம், வைகோவாக எடுத்திருக்கலாம், இவர்கள் எல்லோருக்கும் கிடைக்காத வாக்கு வங்கி வந்து விஜயகாந்த் ஐயாவுக்கும் சீமானுக்கும் கிடைச்சிச்சுன்னா அது காரணம் சினிமா பின்புலம். இவர்கள் பிரபாகரனுக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை பிரபாகரனோடு இருக்கக்கூடிய பெரிய பெரிய பழ நெடுமாறன் போன்ற தலைவர்களே சொல்லிட்டாங்க. இன்னைக்கு அந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார் மோடி, உடைமைகள் இல்லாமல் இருந்தவர்களுக்கு.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில OBC அணி மாநில பொதுச் செயலாளர் திரு DS Pandiarajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க போறாரு, அதுக்கான பேர் அஃபிஷியலாக வெளில வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேரை அவங்க சொல்லியிருக்காங்க. அதோட இன்னைக்கு காலையில சீமானுடைய கட்சிக்காரங்களான சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் வீட்டில் NIA ரெய்டும் போயிட்டு இருக்கு. ஸோ சீமானோட கட்சி ரெய்டும் தமிழகத்துல விஜயுடைய கட்சி தொடக்கம் பேர், இதை எப்படி பாக்குறீங்க?
முதலில் தமிழக வெற்றி கழகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய வாரிசு அரசியலுக்கு எதிரான, ஊழலுக்கு எதிரான, 50 ஆண்டு காலமாக மாவட்டத்திற்கு மாவட்டம் குறுநில மன்னர்கள் போல் செயல்படக்கூடிய அமைச்சர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடை அவர் எடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். அதற்கு இந்த புதிய முயற்சி, புதிய இளைஞர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளோடு இருக்கக்கூடிய தலைவர் தான் விஜய் இருக்கிறார். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த நாம் தமிழர் சீமான், அண்ணன் திருமாவளவன், இவர்கள் இரண்டு பேர் வாக்குகளுக்கான ஆபத்தாகத்தான் இது பார்க்கப்படுது. இப்போ நீங்கள் நாம் தமிழருடைய காலையில் இருக்கக்கூடிய NIA சோதனை என்பது எதற்காக நடக்குதுன்னா, நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப காலமாக நாம் தமிழர் இயக்கம் ஏதோ நகைச்சுவைக்காக ஏதோ காமெடியாக பேசி சிரிச்சுக்கிட்டு வீதி வீதியாக அலையக்கூடிய ஒரு தலைவனாக மட்டும் சீமானை நாம் கடந்து போக முடியாது. சீமான் செய்திருக்கக்கூடியது மாபெரும் வரலாற்று பிழை செய்திருக்கிறார். ஒரு தமிழ் ஈழம் என்கிறது தமிழகத்தில் இருக்கக்கூடிய எழுச்சி, ஒரு தமிழகத்துடைய வலிமையான தலைவராக இருப்பவர் பிரபாகரன் ஐயா. அந்த பிரபாகரன் ஐயாவுடைய பேரையும் அவருக்கு பின்னால் வந்து அவங்களுடைய தியாகம் என்பது நீங்கள் கற்பனைக்கு எட்டாதது. அவர்களுடைய அமைப்பின் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கிறதோ நம்பிக்கை இல்லையோ, ஒரு தமிழனாக நாம் அவரை நேசிக்கிறோம், அவருக்கு ஆதரவு அளிக்கிறோம் இல்லை என்பது நம் கருத்தல்ல. அந்த மாபெரும் பிரபாகரனுடைய இயக்கத்துடைய அவர் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியாளர்கள், மிகப்பெரிய தமிழீழம் எழ வேண்டிய ஒரு கோஷம் எதுவுமே இப்போ சமீப காலங்கள் இல்லை. அது எல்லாமே வெறும் கோமாளியான நாம் தமிழர் கட்சி சீமான் என்கிற ஒரு மனிதன், ஒரு மதுவுக்கும் பெண்ணுக்கும் சண்டையிட்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கையில் வந்து அவ்வளோ பெரிய பிரபாகரன் ஐயாவுடைய புகழ் போய் சேர்ந்துருச்சு. அது முதல் தமிழகத்திற்கு கிடைத்த மாபெரும் பிழை அது. அதற்கு பிறகு இவங்க என்ன செஞ்சுக்கிட்டு வர்றாங்கன்னா, வாக்குகள் என்பது ஒரு கட்சியை ஆரம்பிக்கப்படுகிறோம்னா நோக்கம் என்னவா இருக்கணும்னா தேர்தலில் வெற்றி பெறுவது.
நீங்கள் என்ன இருந்த சாலையில் சத்தம் போட்டாலும் அந்த சத்தம் வந்து மக்கள்கிட்ட போய் சேராது. அதுக்கு சத்தம் போட மக்கள் தனிப்பட்ட அமைப்பாக கூட சத்தம் போட முடியும். ஒரு சட்டமன்றத்தில் போய் கொடுக்கக்கூடிய குரலோ பாராளுமன்றத்தில் போய் கொடுக்கக்கூடிய குரலோ ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் கூட 1 லட்சம் மனிதர்களாக வீதியில் இறங்கி நின்றோம் என்றால் அதற்கான அரசாங்கம் வந்து பயப்படாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ அந்த யதார்த்தமான சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு நான் தேர்தலில் யாரோடும் கூட்டணி வைக்க மாட்டேன். நான் எந்த காலமும் அவருக்கு தெரியும் அவருடைய வாக்கு வங்கி 5% ஆகி 6% அது வந்து வெற்றி பெறுவதற்கான காரணம் இந்த ஜென்மத்தில் நடக்காது என்பதும் அவருக்கு தெரியும்.
ஆமா.
எந்த இடத்திலும் தன்னுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்று யாருமே எனக்கு கீழே கிடையாது அப்படிங்கிறதையும் உறுதியாக தன்னுடைய அடுத்த கட்ட தலைவியாக தன்னுடைய மனைவிங்கிற மாதிரியான ஃபோக்கஸ்க்கு அவர் தயாராகிட்டார். அந்த மாதிரியான அரசியல் பாதையை தான் அவர் கொண்டு போனார். இதற்கு பின்னால் என்ன இருக்கும்? ஒரு மனுஷன் ஏன் ரோட்டு ரோடு போய் கத்தணும்? ஒருத்தன் தேர்தல் நின்னா கட்சி இல்லை ஒரு அமைப்பாக இருந்து நீங்கள் செயல்படுங்கள். நான் அதில் மாற்று கருத்து சொல்ல, நீங்கள் ஒரு அமைப்பாக இருங்கள், மக்களுக்காக போராடுங்கள், மக்கள் லஞ்சத்துக்கு எதிராக போராடுங்கள். ஆனால் நான் கட்சி தொங்குவேன், தேர்தலில் வெற்றி பெறுவது என் நோக்கம் கிடையாது, நான் தேர்தலில் வந்து நிற்பேன், வெற்றி பெறுவதற்கான எந்த வேலையும் நான் செய்ய மாட்டேன். அப்போ அதற்கு பின்னால் என்ன இருக்கிறது என்பதற்கு இந்த சோதனைகள்லாம் மிகப்பெரிய காரணம். என்ஐஏ சோதனை வந்து மிக சாதாரணமாக எல்லோரிடமும் ஒரே நாளில் நடக்கக்கூடிய சோதனையாக இது இருக்காது. அந்த நான் சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இடும்பாவனம் கார்த்திகாக இருக்கட்டும், இன்னும் சீமான் மீது கூட இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மை தெரியும். அதற்கு சோதனை நடக்குது, என்ன உண்மைங்கிறதெல்லாம் கோர்ட்டு தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த நாள் இந்த செய்தி வெளியில் கசிந்து கொண்டு நாம் தமிழர் சீமானுடைய உண்மையான முகம் வெளியில் வர நேரத்தில் நடிகர் விஜயுடைய அறிவிப்பு வெளிவருகிறது. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிலிருந்து 11 மணி வரைக்கும் இந்த செய்தி தான் பரபரப்பான செய்தி, தமிழகத்தின் செய்தி.
ஆமா.
ஆனால் அந்த செய்தி அடங்குவதற்கு முன்னாக நாம் தமிழர் முடிவுக்கு வந்துருச்சுங்கிற எண்ணத்தில் விஜய் தொடர்ந்திருக்காருன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனா இங்க நாம் தமிழருக்கு அப்படின்ற ஒரு கட்சிக்கு பல இளைஞர்களோட கூட்டமும் அவங்களுடைய சப்போர்ட்டும் அந்த கட்சிக்கு இருக்கும்போது அது எப்படி அவங்க உடையுறாங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒவ்வொரு தேர்தலுக்கும் தேர்தல் அவங்களோட பெர்சன்டேஜ் ஜாஸ்தி ஆயிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு அந்த மக்கள் கிட்ட போகும்போது ஒரு மாற்று தலைவனா யாரு வேணும்னு கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் வர வரைக்கும் சீமானுடைய பேர் இருந்தது. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்தப்போ சீமான் அண்ணாமலைன்ற பேர் அது வருது. அப்ப எப்படி அவர் உடஞ்சு கீழே விழுந்துருவாருன்னு இவ்வளவு நம்பிக்கையா சொல்றாங்க?
இல்லை, யதார்த்தம் என்னென்னா அவர்களிடம் சீமான் கிட்ட போய் ஓட்டு கேட்கக்கூடிய, ஓட்டு போடக்கூடிய நபர்கள்லாம் யாருன்னா இங்கே இருக்கக்கூடிய திராவிட கழகத்தையும் திராவிட கட்சிகளையும் பிடிக்காத தலைமுறை தான். நீங்கள் ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவேளை எனக்கு பாரதிய ஜனதா கட்சி தெரியாமல் இருந்திருந்தால் நானும் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பேன். ஏன்னா இங்கே இருக்க திமுகவும் அதிமுகவும் நமக்கு பிடிக்காது. தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு புதிய மாற்றம் வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளை மாதிரி அரசியல் பின்புலம் இல்லாமல் இருக்கக்கூடிய எல்லாருடைய நோக்கமும் தான், எல்லா இளைஞர்களும் அந்த இடத்தை ஃபில் பண்ணக்கூடிய இடத்துல சீமான் இருந்தார். திமுகவும் எனக்கு வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், இரண்டையும் சமத்தட்டில் வச்சு விமர்சிக்கிறதுங்கிற இடத்துல இருந்தார். அவரும் வீதி வீதியாக போய் உழைச்சார், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் அதையெல்லாம் தாண்டி விஜய் என்கிற சினிமாவின் பின்புலத்திற்கு முன்னால், ஏன்னா சீமான் வந்து எத்தனையோ தலைவர்கள் வந்து இந்த மாதிரி நாம் தமிழர் அமைப்பை எடுத்து வேலை செய்தார்கள். நீங்கள் பழ நெடுமாறன் ஐயாவை எடுத்திருக்கலாம், வைகோவாக எடுத்திருக்கலாம். இவர்கள் எல்லோருக்கும் கிடைக்காத வாக்கு வங்கி வந்து விஜயகாந்த் ஐயாவுக்கும் சீமானுக்கும் கிடைச்சிச்சுன்னா அது காரணம் சினிமா பின்புலம்.
சினிமாவிற்கு தமிழகத்தில் ஒரு மயக்கம் இருக்கிறது, ஒரு வாக்கு இருக்கிறது, அதில் மாற்று கருத்தை நம்ம ஒன்றும் கடந்தெல்லாம் போக முடியாது.
ஆனா சீமான் வந்து சினிமால வந்து ஒரு பெரிய ஹீரோவா பார்க்கப்படலையே. ஒரு சின்ன கேரக்டர் ரோல்ல ஒரு சின்ன ஹீரோவா தான் அவர் இருந்திருக்காரு. ஆனா அவர் வந்து தமிழ் அப்படின்ற பேர்லையும் பிரபாகரன் அப்படின்ற பேரையும் முன்னெடுத்ததுனால தான் சீமான் அவர்கள் ஈர்க்கப்பட்டார். அதுவும் மழை காலத்துல வந்து திராவிட கட்சிகள் வேற கட்சிகள் வந்து முன்னெடுக்காத விஷயங்களை சீமான் அவர்கள் முன்னெடுத்து களத்துல போய் வந்து அவங்களுக்காக பண்ணாங்க. ஏன்னா ஒவ்வொரு பார்ட்டிக்கும் இப்போ பாஜகன்றது வந்து சென்ட்ரல் முழுக்க இருக்க பார்ட்டி, அவங்களுக்கு வந்து சோர்ஸு காசு அது மாதிரி இருக்கும், திராவிடத்துக்கு இருக்கும். சீமான் வந்து இன்னும் எந்த ஒரு இடத்துலையுமே கால் நாட்டாத கட்சி, அவங்களோட சொந்த காசு இல்லை, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மக்கள் கொடுக்குற காசுல அவங்க இங்க இருக்க தமிழக மக்களுக்காக பண்ணும்போது அவங்க மக்கள் கண்ணில் வித்தியாசமா தானே தெரிவாங்க.
இப்போ நாம் சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். தேசிய கட்சிகளுக்கு பின்புலத்தில் ஃபண்டு வருது, தேசிய கட்சிகளுக்கு கொடுக்கறதுக்கு தொழிலதிபர்கள் இருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் சொல்வது போல் மக்கள் அவங்கள சப்போர்ட்டர்ஸ் கொடுக்கக்கூடிய பணம் தான் சொல்கிறீங்க.
ஆம்,
அவர் யாருக்காக சப்போர்ட் செய்கிறாங்கிறது அங்கே கேள்வி.
ஈழத்தமிழர்களுக்கு.
இன்றைக்கி அவர் ஈழத்தமிழர்களுக்காக சப்போர்ட் செய்யக்கூடிய மனிதராக இருந்தால் இன்றைக்கி என்ஐஏ சோதனை வரக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்காது. சரிங்களா? நீங்கள் தமிழ் ஈழம் கனவு முடிந்த பின்பு, பிரபாகரன் ஐயா மறைந்த பின்பு இவர்கள் யாருமே ஈழ மக்களுக்காக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடலை. இவங்கள் யாரும் எந்த விதமான போராட்ட களத்தையோ அங்கே இருக்கக்கூடிய இலங்கை அரசுக்கோ இங்கே இருக்கக்கூடிய பாரத பிரதமரை சந்தித்து எங்களுக்கு ஒரு கோரிக்கை வைங்க, யாரோ போய் பாரத பிரதமரை சந்திக்கும் போது ஒருவேளை சீமான் கூட அந்த இலங்கை மக்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, இதுக்கு ஒரு கோரிக்கை வைங்கன்னு கூட சந்திச்சிருக்கலாம் நாட்டுடைய பிரதமரை ஒரு தமிழனாக. இந்த எந்த முன்னெடுப்புகளும் இவங்க எடுக்கலை. இவர்கள் பிரபாகரனுக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை பிரபாகரனோடு இருக்கக்கூடிய பெரிய பெரிய பழநெடுமாறன் போன்ற தலைவர்களே சொல்லிட்டாங்க. அது பழைய விவாதங்கள். இவர்களுடைய பின்புலம் என்னவாக இருந்திருக்கிறது என்றால், ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை தூண்டிவிட்டு கொண்டு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக உலகளாவிய தமிழர்கள் என்ற போர்வில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள், அவர்களுடைய பணம் எங்கிருந்து போகுது என்றால், இன்னைக்கு இலங்கையுடைய பொருளாதார நிலை என்னவாக இருக்கிறதுனா, முழுக்க முழுக்க இலங்கை வந்து போதைப் பொருள் கடத்தக்கூடிய ஒரு மாஃபியா நாடாக மாறிக்கொண்டு வருகிறது. இன்னைக்கு அந்த நாட்டில் எந்த பொருளாதார வலிமையும் கிடையாது. அந்த நாடு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட நிலைக்கு தள்ளப்பட்டுருச்சு. மிகப்பெரிய போதைப் பொருட்களுடைய சொர்க்க பூமியாக இன்னைக்கு இலங்கை மாறிக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கடல் வழி போக்குவரத்து எல்லாமே இலங்கை தான். இலங்கையிலிருந்து கடத்தினா உலகம் முழுவதும் கடத்த முடியும் என்கிற சூழல் அங்கே உருவாகி இருக்கிறது. இந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் யாருன்னா அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் தான் செய்ய முடியும். உலகளாவிய மனிதர்களாக இருந்தாலும் கூட இலங்கை இருக்கக்கூடிய மக்களுடைய தொடர்பு இல்லாமல் செய்ய முடியாது. அதில் சிங்களன் வேறு தமிழன் வேறுலாம் பார்க்கல. பணம் என்று வந்துவிட்டால் எல்லோரும் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். அதில் யாரும் தனித்தலாம் யாரும் கிடையாது. ஏன்னால் பிரபாகரனை காட்டி கொடுத்த கருணா என்பவன் கூட ஒரு தமிழன் தான். நம்ம எல்லாவற்றையும் வெறும் இனத்தின் அடிப்படையில் யாரையும் பேச முடியாது. இவர்களுடைய பணம் இந்த என்ஐஏ சோதனைக்கு வந்துவதற்கான காரணமே இது மாதிரியான பெரிய குற்றங்களில் இருப்பவர்களுடைய பணம் வந்து இவர்களுக்கு போயிருக்கு. இப்ப சீமானுடைய பிரச்சனையே அதுதான். சீமானுக்கு பெரிய தொழிலதிபர்கள் ஃபண்டு கொடுக்குறாங்க, டாடா பணம் கொடுக்குறாங்க, நேர்மையாக சம்பாதிக்கக்கூடிய யார் பணம் கொடுத்தாலும் அதில் ஒன்றும் வருத்தம் கிடையாது. இப்போ கார்பரேட் கம்பெனிகள் எல்லா நிறுவனத்துக்கும் அவங்க தேவைக்கேற்ப கொடுக்குறாங்க. இவர்களுக்கு பணம் கொடுப்பவர்கள் எல்லோரும் போதைப் பொருள் கடத்தலும் பின்புலத்தில் இருப்பவர்களும் தேச பிரிவினைக்கு எதிராக இருப்பவர்களும். ஒருவேளை ஈழத்தில் தமிழீழம் மறந்திருந்த ஒரு மலரக்கூடிய சூழல் வந்திருந்தால் அடுத்த கட்ட மூமெண்ட் என்னவா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அப்படி பார்த்தா மோடி அவர்கள் வந்து நாங்க ஸ்ரீலங்காக்கு போய் மக்களுக்கான மேம்பாட்டு விஷயங்கள் பண்றோம் அப்படின்னு அவங்க சொல்றதை தவிர்த்து அங்க என்ன நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லை. நாங்க பண்ணோன்றது ஒரு வாக்குமொழியா தானே இருக்கு.
இல்லை, நான் வந்து ஈழத்தில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம், வவுனியா, மட்டக்களப்பு எல்லா பகுதி மக்களோடும் நான் நிறைய நிகழ்ச்சிகளுக்கு அங்கே போயிருக்கேன். எனக்கு அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்களோடு நிறைய மனிதர்கள் எனக்கு தெரியும். அங்கே களத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிராம மக்களையும் கூட எனக்கு தெரியும். நான் ஒரு 15 நாள் 20 நாள் இருந்துச்சு, அவங்களுக்கு என்ன சூழல் தேவைப்படுது, என்ன உதவி தேவைப்படுங்கிறது மக்களோட மக்களாக போய் பேசியிருக்கிறேன். அங்கே உண்மையிலே ஈழத்தமிழருடைய மோதியால் கிடைத்த லாபம் என்னென்னா, இதற்கு முன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர் மக்கள் எங்கேயாவது சுதந்திரமாக நடமாடினால் கூட அவர்கள் கேட்பாரற்று கடந்தார்கள் காங்கிரஸ் ஆட்சியில். இதுதான் உண்மை. அவங்கள வந்து ஒரு சுதந்திரமாக அவர்கள் அங்கிருந்து கொழும்புக்கு வர முடியாது. கொழும்பிற்கும் யாழ்ப்பாணத்திற்கும் கிட்டத்தட்ட 500-600 கிலோமீட்டர் தொலைவு. அந்த ரோடு அங்கெல்லாம் சாலையே கிடையாது. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 600 கிலோமீட்டர் போகிறதுனா கன்னியாகுமரியிலேருந்து தமிழ்நாடு வர சூழல் ஏற்படுதுன்னா சென்னைக்கு வரணும்னா ஒரு 12 மணி நேரத்தில் வந்துடலாம். ஆனால் நீங்கள் அங்கே அப்படி கிடையாது. கொழும்பிலிருந்து நீங்கள் யாழ்ப்பாணம் போகணும்னு முடிவு பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 20 மணி நேரம் 24 மணி நேரம் ஒரு பழைய ஓம்னி கார் மாதிரி இருக்கும். அந்த காரில் தான் போக முடியும். அதுதான் சூழல். முறையான பேருந்து கிடையாது, ரயில் இல்லாமல் இருந்துச்சு. முதலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி போய் யாழ்ப்பாணத்திற்கும் கொழும்புக்கும் இருக்கக்கூடிய ரயிலை விடுங்க, அதற்கு என்ன நிதி தேவையோ அந்த நிதியை இந்தியாவுடைய மத்திய அரசு நமக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இன்றைக்கு யாழ்ப்பாண மக்கள் சுதந்திரமாக கொழும்புக்கு தொழில் செய்வதற்கு வர முடிகிறது. இரண்டாவது என்ன செய்தார் என்றால், அத்தனை மக்களுடைய உடைமைகளும் அங்கே பறிக்கப்பட்டுருச்சு. இதுதான் உண்மை. திறமை இருக்கக்கூடிய மனிதர்கள் உலகளாவிய இடங்களில் போய் சேர்ந்துட்டாங்க. அங்கேருந்து தப்பிக்கணும்னு நினைச்சவங்கலாம் யாருன்னா, இந்த போரில் எந்த விதமான பிரச்சனையையும் அனுபவிக்காமல் இந்த போரை மிக அழகாக தூண்டிவிட்டு பல மக்கள் தப்பிச்சிட்டாங்க. இந்த மக்களுடைய பலன்களை தான் சீமான் போன்றவர்கள்லாம் அனுபவிக்கிறாங்க. இதுதான் உண்மை. அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க எந்த உதவியும் செய்யறது கிடையாது. இந்த சீமானுக்கு கொடுக்குற காசு அங்கே இருக்க ஈழ மக்களுக்கு செய்யலாம், ஒரு கல்விக்கு செய்யலாம். அந்த மக்கள் 12வது முடிச்சுட்டா காலேஜ் படிக்கிறதுக்கு கூட அங்கே கல்லூரி கிடையாது. அந்த நிலையில் தான் இருந்தார்கள். இன்னைக்கு அந்த இடங்கள்ல கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார் மோடி. உடைமைகள் இல்லாமல் இருந்தவர்களுக்கு ஒரு காலத்தில் கேட்பாரற்று கடந்தார்கள். பிரபாகரனுடைய மறைவுக்கு பின் அவருடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தது சிங்களர்களுடைய பார்வையில். இன்று அங்கே இருக்கக்கூடிய சூழல், அங்கே இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்காக இருக்கட்டும், தமிழர்களை சீண்டினால் அது வந்து இந்தியா அவர்களுக்கு பின்னால் நிற்பார்கள், பாரத பிரதமர் நரேந்திர மோடி நிற்பார்கள். அது மட்டும் இல்லாமல் மலையக தமிழர்கள் என்று இருப்பவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய பங்காளிகள். ஈழத்தமிழர்கள் என்பவர்கள் ஆதிகால உறவாக நமக்கு இருக்கலாம். நம்ம கிட்ட இருந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் புதுக்கோட்டையாக இருக்கட்டும், கன்னியாகுமரியாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் டீ எஸ்டேட் வேலை செய்வதற்காக ஆங்கிலேயர்களால் வலுக்கட்டாயமாக கொண்டு செல்லப்பட்ட மக்கள். அவர்கள் இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா மலையக தமிழர்கள். இந்த மலையக தமிழர்கள் அந்த போரில் கூட பாதிக்கப்படவில்லை. இதுதான் உண்மை. எங்கள் ஈழத்தமிழர் ஒட்டுமொத்த ஈழத்தமிழராக நம்ம நினைக்கக்கூடாது. நுவனியா போன்ற பகுதிகள்லாம் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் மலையக தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதி மக்களுக்கும் சிங்களத்துக்கும் போருக்கும் எந்த சண்டையும் இல்லை. அவர்களுடைய எல்லா சொந்தங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறது. நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டா பெரும்பாலான சொந்தங்கள் அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கவங்க இருக்கிறாங்க. மலையக தமிழர்களுக்கு இது நாள் வரை எந்த நாட்டு பிரதமரும் சென்றது கிடையாது. அவர்களை ஒரு மக்களாகவே அங்கீகரித்தது கிடையாது. அவர்கள் வந்து எப்படி இருந்தாங்கன்னா, ஈழத்தமிழர்களுக்கு குரல் கொடுக்கவாது உலகளாவிய அமைப்பு இருந்தது, பிரபாகரன் இருந்தார். ஆனால் இந்த மலையக தமிழர்கள் சொந்த நாட்டாலும் புறக்கணிக்கப்பட்டு, சொந்த அரசாலும் புறக்கணிக்கப்பட்டு, யார் உண்மையான தமிழர்கள் என்ற வேறுபாடு கூட இந்த ஊடகங்கள் சொல்லாமல் அவர்கள் மிக கடினமான வாழ்வில் இருந்தார்கள்.
அவர்களோடு போய் இன்னைக்கு அவர்களை சந்தித்த ஒரே பிரதமர் நம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான். நம்பிக்கை தான்.
ஆனா இன்னைக்கு காலைல ரெய்டுக்கு அப்புறம் சாட்டை துரைமுருகன் ஒரு தொலைக்காட்சியில வந்து வாய்ஸ் வாயிலா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, 2022 ஒரு பையன் வீடியோ எல்லாம் பார்த்து துப்பாக்கி பண்ற இதுக்கு வந்து போயிருக்கான். அது பண்ணி அந்த பையனையும் சில பேரையும் சேர்ந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஒரு இடத்துல. ஸோ அதை தொடர்பாக தான் எங்களுக்கு ஒரு தடவை சம்மன் அனுப்பப்பட்டிருந்து இப்போ அதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க அப்படின்னும், இந்த காசு வந்து வேற லைக் இங்க வந்து சஜஸ்டடான இயக்கங்கள் இல்லாத இயக்கங்கள்லேருந்து வர காசு வந்து நாங்க இந்த தமிழர்களுக்காக பண்ணும்போது எங்களை சப்போர்ட் பண்ண மழை வெள்ளம் டைம்ல வந்து எங்களுக்கு காசு கொடுத்தாங்க. ஒரு மொத்தமாக ஒரு 50,000 ரூபாய் வந்திருக்கும். அந்த 50,000 ரூபாய் எடுத்து தான் நாங்கள் அந்த மக்களுக்காக தான் அந்த காசை நாங்கள் எடுத்தோம், வேற எந்த இதுக்கும் எடுக்கல. ஸோ வந்துட்டு எங்ககிட்டேருந்து அவங்க என்ன எடுத்துட்டு போக முடியும்? என்கிட்ட ஒன்றும் இல்லை. இதுக்கு முன்னாடி ரைடுக்கு வந்தாங்க. என் வீட்லேருந்து பிரபாகரனோட புத்தகமும் சீமானோட புத்தகம் மட்டும்தான் எடுத்துட்டு போனாங்க. அதுதான் இந்த தடவை நடக்க போகுது. நாங்கள் எதையுமே இல்லீகலாக பண்ணலை அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்துருக்காரு.
அதாவது என்ஐஏ விசாரணைக்கு ஏற்கனவே அவர்களை அழைத்திருக்கிறார்கள். விசாரணைக்கு இவர்கள் போகலை, அவர்கள் குற்றவாளி தானே.
ஆமாம். ம்.
விசாரணைக்கு அழைத்து சாதாரணமாக போய் நான் எந்த தவறும் செய்யலைன்னு சிபிஐ வழக்காக இருக்கட்டும், என்ஐயாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாடு போலீஸ் மாதிரி நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் வரலைன்னா உங்கள் அம்மா அப்பாவை தூக்குவேங்கிற மாதிரிலாம் அங்கே நடைமுறைகள் இருக்காது.
ம்.
அந்த மாதிரிலாம் எந்த நடைமுறைகளும் இருக்காது. நீங்கள் எத்தனை முறை வந்தாலும் உங்களை காலையிலேருந்து ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு நினச்ச நேரத்தில் உட்காந்து எல்லா விசாரணையும் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டு காஃபி குடிச்சு கிளம்புங்கன்றுவாங்க. விசாரணை செய்யக்கூடிய அமைப்பு தான் அது. முழுக்க தண்டனை கொடுக்கக்கூடிய அமைப்பு கிடையாது. அந்த விசாரணை அமைப்புடைய மரியாதையை இவர்கள் செலுத்தவில்லை. இவர்களுக்கு வந்திருக்கு, போய் அதை என்னென்னு போய் பார்த்துருக்கலாம், இல்லை ஒரு லாயர் வச்சு ஏதோ நோட்டீஸ் பண்ணியிருக்கலாம். இவர்கள் பெரிய தவறே செய்யவில்லை என்பதை வெறும் மீடியாவில் சொல்கிறது மட்டும் வச்சு நம்ம எப்படி நம்ப முடியும்? இவர்கள் எந்த தவறுமே செய்யாத போது சம்பந்தமே இல்லாமல் இவ்வளோ பெரிய அமைப்பை இவர்கள் வந்து தேடணும். இதுதானே கேள்வி. இவர்கள் சும்மா யாரோ ஒரு பையன் வீடியோ பார்த்தா அவனுக்கு எந்த பின்புலமும் எனக்கு தெரியாது, அவங்க கூட நான் தொடர்பில் இருக்கிறேன்னா, நீங்கள் அப்படி எந்த விதமான பின் தொடர்பும் யாருன்னு தெரியாத நபர்களோட கூட நிதி வாங்கக்கூடிய நிலையில தான் உங்கள் கட்சி நடத்துறீங்க. அது என்ன அவசியம்? அப்படி என்ன ஏதோ ஒரு தீவிரவாத அமைப்பிலிருந்து பணம் வாங்கி கொண்டாந்து உங்களுக்கு வெள்ளத்தில் நாங்கள் எலுமிச்சை சோறு போட சொன்னோமா? யாராவது கேட்டோமா தமிழ்நாடு மக்கள், நீ எங்கே எந்த தீவிரவாதிட்ட வந்தாலும் பணம் வாங்கி கொண்டாந்து எனக்கு கொடுன்னு? அந்த நிலையில நாம் இருந்தோம். அது நோக்கம் கிடையாது. இவர்கள் தவறு செய்யவில்லை என்றால் சட்டத்தின் முன்னால் நிரூபிக்கட்டும், அது நமக்கு எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. விஜயை பொறுத்தவரை, விஜயுடைய வெற்றி கழகத்தை பொறுத்தவரை சீமானையும் ஐயா திருமாவளவன் அவர்களையும் முழுமையாக பாதித்துவிடும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இனி சீமானுடைய கட்சிக்கும் திருமாவளவனுடைய கட்சிக்கும் தமிழகத்தில் மதிப்பு இருக்காது. இவர்கள் இரண்டு பேருக்கும் பெரும் போட்டியாக நான் விஜயை பார்க்கிறேன்.
என் மண் என் மக்கள் பாத யாத்திரை வந்து சென்னையில முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப திருப்பூர்ல முடியுது. மோடி அவர்கள் வந்து மறுபடியும் தமிழ்நாடுக்கு நியூ இயர் முடிஞ்சு மறுபடியும் அவர் வராரு அப்படின்றது. ஸோ சென்னையில வந்து தான் the heart of the city அப்படின்னு சொல்லும்போது சென்னையில வந்து வராம திருப்பூர்ல வந்து அவங்க போறதுக்கு காரணம் என்ன? இப்ப சென்னை மக்கள் வந்து பாஜகவுக்கு தேவையில்லை.
இல்லை, அப்படியெல்லாம் நோக்கம் கிடையாது. இங்கே நீங்கள் இப்போ எங்களுடைய கிராமத்துலேயோ, இப்போ கன்னியாகுமரியோ, ஒரு திருச்சியோ, நீங்கள் அங்கெல்லாம் வந்து ஒரு நடைபயணம் போகிறீங்கன்னா, ஒரு 2 மணி நேரம் நடைபயணம் போகிறீங்கன்னா அதோடைய டிராஃபிக் வந்து யதார்த்தத்தை நம்ம பேசணும்.
ஆமா.
ஒருவேளை இன்று சென்னையில் வந்து பிஜேபி வளர்ந்திருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது 200 வார்டு கவுன்சிலர்களுக்கு வேட்பாளர் நாங்கள் தேர்வு செய்து நிப்பாட்டி இருக்கிறோம். 200 வார்டில் இரண்டாம் இடம் பெற்றவர்களே எங்களிடம் 50 பேர்கிட்ட இருக்கிறாங்க. எங்களால் குறைந்தபட்சம் சென்னையில் இன்னைக்கு தலைவர் நடக்கிறார் என்றால் ஒரு 2 லட்சம் மக்களை திரட்டக்கூடிய அளவிற்கு நாங்கள் இருக்கிறோம். நான் சொல்லக்கூடிய 25 லட்சம் பேர் திருமாவளவன் மீட்டிங்கில் கலந்து கொண்டார்கள், சேலத்தில் வந்து 50 லட்சம் பேர் கலந்து கொண்டார்கள் என்ற கணக்கில் நான் சொல்லவில்லை.
200 வார்டில் இருக்கக்கூடிய வட்ட தலைவர்களால், இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்களால் ஒரு வார்டிலிருந்து குறைந்தபட்சம் 100 பேரையோ ஒரு 1000 பேரையோ கொண்டாந்து சேர்க்கக்கூடிய அளவிற்கு வலிமையாக இருக்கிறார்கள். ஒரு 1000 பேரை திரட்டி கொண்டாந்து நிப்பாட்ட முடியும். நீங்கள் ஒரு 20,000 பேரோடு கூட நடந்து போகட்டுமே தலைவர், ஒரு நான் 20,000 கூட இல்லை, ஒரு 2000 பேர் கூட நடந்து போகட்டுமே. ஒருவேளை தலைவர் நடந்து போனால் எந்த அளவிற்கு அது டிராஃபிக் ஜாம் உருவாக்கும்? அந்த ஒரு நாள் சென்னையோட நிலைமை என்னவாக இருக்கும்? இந்த மீடியாக்களில் என்ன செய்தி சொல்லும்?
சென்னையோட டிராஃபிக் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுட்டு தானே எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை ஆரம்பிச்சது.
இல்லைங்கம்மா, நாங்கள் சென்னைக்குள்ளே வருவதாகவோ சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதி வாரியாக வரக்கூடிய பிளானில் இல்லை, அந்த பிளான்லாம் கிடையாது.
ஆமா, ஸ்டேஜ் போட்டு அங்க வந்து பிரச்சாரம் பண்றதா இருந்தாங்க.
ஒட்டுமொத்த பொதுக்கூட்டத்துக்காக திட்டமிட்டிருந்தோம். இப்போது என் மக்கள் என் பயணத்தோடுக்கான திருப்பூரில் முடிப்பதற்கு காரணம், தேர்தல் கூட்டணிகள் முடிந்த போது தேர்தலுக்கான பரப்புரை நடக்கும்போது சென்னையில் தான் துவங்கும். அதற்கு ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. எல்லா கூட்டணி தலைவர்களையும் மேடையில் அங்கே அமர வைக்கணும். ஏன்னா பிப்ரவரி 10க்குள்ளே இந்த எண்மண் எண் மக்களுடைய பயணம் முடிகிறது. பயணம் முடியும் போது நம்ம எல்லா கூட்டணி தலைவர்களும் ஃபிக்ஸ் ஆவாங்கன்னு கேட்டால் இன்னும் 20 நாள் டைம் இருக்குது. அவ்வளோ சீக்கிரம் அது நடக்காது. யதார்த்தமாக அண்ணாமலையை பொறுத்தவரை வாக்குக்காக விளம்பரத்திற்காக கீழ்த்தரமான செயலில் ஈடுபடக்கூடிய தலைவரே கிடையாது. தேவையில்லை. சென்னையில் போய் நம்ம நடந்தால் அது நடக்கக்கூடிய டிராஃபிக், அதனால் நடக்கக்கூடிய விமர்சனங்கள் தேவையில்லை. இங்கு மிகப்பெரிய பொதுக்கூட்டம், மக்களை தொந்தரவு செய்யாமல் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளியோ 10 கிலோமீட்டர் தள்ளியோ எவ்வளோ பேர் கலந்துக்க விருப்பப்படுறாங்களோ அது லட்சக்கணக்கான மக்களை வைத்து கூட்டணி தலைவர்களுடைய, நிச்சயமாக கூட்டணி தலைவர்களோடு அந்த பொதுக்கூட்டம் நடக்கும்.
அப்ப சென்னையில இருக்க மக்களுடைய தேவைகள் என்ன, அவங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்றத எப்படி பாஜக தெரிஞ்சுக்கணும்?
சென்னையுடைய எல்லா மக்களுடைய தேவைகளும் தலைவர்களுக்கு தெரியும். இங்கு யதார்த்தமாக எதற்காக அவர் ஒவ்வொரு கிராமம் கிராமமாக செல்றாங்கன்னா, தலைவர் சென்னையில் இருக்கிறார். சென்னையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் எப்போ தேவைப்பட்டாலும் தலைவரை போய் சந்திக்க முடியும். ஒரு ஒன்றிய தலைவர் விருப்பப்பட்டார்னா அவர் திருமணத்துக்கு போய் ஒரு கார்டு கொடுக்கணும்னா ஒரு அரை மணி நேரம் பயணம் பண்ணி பெட்டி நகரில் சந்திக்க முடியுது. நாங்கள் முதல்ல வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பல தலைவர்கள் இருக்கிறாங்க. ஒன்று தலைவர்களுக்கு ஒன்றும் இங்கே பஞ்சம் கிடையாது. வெகு காலமாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களோடு எந்த தலைவரும் கனெக்ஷனில் இல்லை. இப்போ நீங்கள் அம்மையார் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஒரு தேர்தல் பிரச்சாரம் வந்துச்சுங்கன்னா ஒரு 6 இடத்துலையோ 7 இடத்துலையோ பிரச்சாரம் செஞ்சுட்டு போவாங்க. ஸ்டாலின் வந்தாங்கன்னா கூட தொகுதிக்கு ஒரு இடத்துல அரை மணி நேரம் நின்று பிரச்சாரம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. இப்படி தான் கடந்து போகிறாங்க. அவ்வளோதான் உங்களுக்கு நேரம் இருக்கிறது. தலைவர் உண்மையிலே களத்தோடு களமாக கட்சி எந்த நிலையில் இருக்கிறார்கள், மக்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, மக்கள் நம்மை உண்மையிலே ஆதரிக்கிறார்களா இல்லை நாம வேற ஏதோ ஒன்று நம்பிக்கிட்டு இருக்கோமாங்கிறதுக்காகத்தான் ஒவ்வொரு களமாக போறார். நீங்கள் ஒவ்வொரு தொகுதிக்கு போகும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, குறைந்தது ஒரு 10,000 பேர்லேருந்து ஒரு 20,000 பேர் குறையாமல் எல்லா தொகுதியிலுமே வந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சியே இல்லை என்று சொன்ன மாவட்டங்களில் கூட நீங்கள் டெல்டா பகுதிகளில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் மயிலாடுதுறையாக எடுத்துக்கலாம், பூம்புகார் எடுத்துக்கலாம், திருச்சி எடுத்துக்கலாம், புதுக்கோட்டை எடுத்துக்கலாம், ஆலங்குடி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பகுதிகளெல்லாம் வந்து கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் அளவிற்கு பலமான கட்சியாக பாஜக கிடையாது. இந்த டெல்டா பகுதிகளில் கூட தலைவர் நடந்து போனால் கூட ஒரு 5000 பேரோ 10,000 பேரோ நடந்து போகிறாங்க. இது நாங்கள் பாஜக வந்து திரட்டின கூட்டம் அல்ல. எங்கள் கட்சி போய் வேலை செஞ்சு நாங்கள் எல்லாரையும் போய் திரட்டணும்னு சொன்னால் அது ஒரு 20% தான் இருக்கும். அதை தாண்டி நடந்தது உண்மையிலே ஒரு புதிய அரசியல் மாற்றத்திற்கு அண்ணாமலையை மக்களும் இளைஞர்களும் நம்பினாங்க. அவருடைய அரசியலுடைய சூழல் மாறி இருக்கிறது.
ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஹேமந்த் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார். இது வந்து அரசியல் உள்நோக்கத்தோட தான் பண்றாங்க. எலெக்ஷன் வரனால அவங்களுக்கு அப்போசிட்டா இருக்க எல்லா பார்ட்டிகளையும் எல்லா கட்சிகளையும் தலைவர்களையும் தகர்க்கிறதுக்காக பாஜகவின் ஒரு யூகம் தான் இது அப்படின்னு சொல்றாங்க.
ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சீட்டு ஒரு 10-12 சீட்டு இல்லைன்னா பிஜேபி ஆட்சிக்கு வராதா?
அதுவும் அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து தானே, இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, அப்படி கேட்டால் இப்போ 39 பாராளுமன்ற உறுப்பினர்களை கையில் வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் தானே கைது பண்ணியிருக்கணும். ஒருவேளை அப்படி ஒரு தேவை ஏற்பட்டதுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய சிஎம் தானே, புது சிஎம் தானே கைது பண்ணணும். பிஜேபிக்கு அப்படிலாம் ஜெயிச்சு தான் ஆகணுங்கிற கட்டாயம் ஏற்பட்டா, அப்படிலாம் குற்றமற்றவர்களாக மட்டும்தான் இங்கே தமிழ்நாடு சிஎம்லாம் ரொம்ப காமராஜர் மாதிரி இருக்கிறாங்க, சிபுசோரன் மட்டும்தான் திருடன் நம்ம சொல்கிறதா? சிபுசோரனுக்கும் அங்கு வழக்கு பதியப்பட்டது அமைப்புக்கும் இருக்கக்கூடிய சண்டை, எல்லாவற்றுக்கும் மோடி காரணமாக இருப்பாரா?
இப்போ அப்படி பார்த்தா பாஜகவினர் வீட்லயோ அந்த கட்சியிலேயோ கட்சி ஆஃபீஸ்லயோ எதுவுமே ஏன் ரெய்டு போகல? தவறு அப்படி பாஜகவினர் எல்லாருமே புனிதர்கள், யாருமே தப்பு செய்யலைன்னு இருக்காது இல்ல. அப்ப அவங்க வீட்லயும் ரெய்டு, அவங்க கட்சி ஆஃபீஸ்லயும் போயிருக்கலாம்.
இப்போ மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வைத்து, தேசியத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வைத்து பிரதமர் மோடி எல்லாரையும் மிரட்டுகிறாருன்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், மம்தா பானர்ஜி அம்மா கூட இருக்கட்டும், கர்நாடகாவில் கூட இப்போ பிஜேபி கட்சி போய் காங்கிரஸ் வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் உண்மையிலேயே பிஜேபி குற்றம் செய்திருந்தால் நீங்கள் உங்கள் மாநிலத்துக்கு அதிகாரம் இருக்குல்ல, மாநிலத்துக்குன்னு அதிகாரம் கைது செய்கிறதுக்கு இருக்குல்ல, உண்மையிலே செய்தால் செய்ய வேண்டியதானே? ஏன்னால் அவர்கள் தவறு செய்யலை, யாரும் இங்கே செய்யக்கூடாதெல்லாம் நீங்கள் மீடியாவுக்கு முன்னாடி ஒவ்வொரு திருடர்களையும் பின்னாடி வச்சுக்கிட்டு சிபுசோரன் ரொம்ப நல்லவர், ரொம்ப யோக்கியமானவர், ஹேமந்த் சோரன் ரொம்ப நல்லவர், யோக்கியமானவர் அப்படின்னு சொல்கிறது தப்பு.
என் தப்ப நீ சொன்னா உன் தப்ப நான் சொல்லிடுவேன் அப்படின்ற பயத்தினால
அது நோக்கம் இல்லைங்க. இது வந்து எந்த விதமான ஊழல் தடுப்பு அமைப்புகளையும் பிரதமர் மோடி ஐயா போய் யாரை இது பண்ணு அது பண்ணுகிற நிலையிலெல்லாம் இன்று கிடையாதுங்க. அவருக்கு அது அவசியமும் கிடையாது, பாஜகவுக்கு அது தேவையும் கிடையாது. ஜார்க்கண்ட் அந்த அளவிற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய மாநிலமாகவும் கிடையாது. நீங்கள் யூபியில் போய் ஒன்று சொன்னீங்கன்னா ஒரு வேளை இருக்குமோன்னு கூட நீங்கள் நம்புறதுக்கு தகுதியாக இருக்கும். அவரை காடு எத்தனையோ முறை அவர் மேலே வந்து நீங்கள் வந்து ஆஜராகுங்க, சட்டம் எல்லாருக்கும் சமமானதானே, முதலமைச்சர் நான் மட்டும் கைது செய்யக்கூடாதுன்னு இருக்கா. அவர் கூட போய் கவர்னர்கிட்ட போய் முதல்வர் பதவியெல்லாம் ராஜினாமா பண்ணதுக்கு பிறகு தான் கைது செஞ்சிருக்காங்க. அவர் முதல்ல கட்சி அலுவலகத்துக்கு வாங்க, நான் உங்களுக்கு என்ன விதமான கருத்தை வேணால் நான் சொல்கிறேன், நான் ஆஜராகிறேன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் எல்லோரும் கட்சி அலுவலகத்துக்கு போன 36 மணி நேரம் ஓடி போயிட்டார். அப்போ முதலமைச்சருக்கான தகுதியை இழக்கிறார்ல. உங்களை நம்பி ஒரு மக்கள், இப்போ நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலும் அதை தானே செய்கிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா தப்பே செய்வாங்க, அவங்க எதிர்கட்சியாக இருந்தால் கைது செய்யக்கூடாதுன்னா என்ன நியாயம் இருக்குது?
என்ன
நீங்கள் ஆளுங்கட்சியில் தவறு செய்தால் நீங்கள் சொல்லுங்கள், சுட்டி காட்டுங்கள். இப்போ நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்த மாநிலங்களில் கூட தான் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிகளாக வந்திருக்கீங்க, நீங்கள் கைது பண்ணிக்கங்க, நாங்கள் அப்படி சொல்ல விரும்பலை. தவறு செய்தால் கைது செய்யுங்க யாரை வேணாலும். பாரத பிரதமரை பொறுத்தவரை, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பிஜேபி காரர்கள் தவறு செய்தாலும் சரி, யார் தப்பு செஞ்சாலும் சட்டம் எல்லோருக்கும் சமம். நீங்கள் எப்படி தமிழ்நாடு ஊடகங்கள் சொல்லியிருக்கணும்னா, முதலமைச்சராக இருந்தாலும் கைது செய்யக்கூடிய துணிஞ்ச இந்த பிஜேபி உடைய நீதித்துறையை பாராட்டுகள்னு சொல்லியிருக்கணும். நீங்கள் அப்படிதான் சொல்லியிருக்கணும். நீங்கள் அதை விட்டுட்டு அவர் மேலே வந்து ஒரு திருடருக்கு பின்னால் ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் மிகுந்த அவமானம், அது மிகுந்த அவமானம். ஊடகங்கள் அப்படி போய் நிற்கக்கூடாது. நியாயத்தின் குறைந்தபட்ச நியாயத்தின் முன்னால் இல்லைங்க. பிஜேபி தவறு செய்தால் நீங்கள் ஊடகங்களை காட்டுங்க, அதில் வருத்தம் கிடையாது. அப்படி இருந்தால் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பல கட்சி நாங்கள் பல இடங்கள் நாங்கள் இருக்கிறோம்ல. கர்நாடகா DK சிவகுமாருக்கும் சித்தராமையாவுக்கும் துணிச்சல் இருந்தால் இதற்கு முன்னால் ஆட்சியில் இருந்தக்கூடிய பசவராஜ் பொம்மை மேலே கைது செய்யுங்கள்.
ஒரு குற்றச்சாட்டு உருவாக்குங்கள். 40% கமிஷன் 40% கமிஷன் சொன்னீங்கல்ல, இப்போ ஏன் உங்களால் 40% கமிஷன் ஒரு வழக்கு கூட எடுக்க முடியல?
அப்படி பார்த்தா திமுகல வந்து 2G scam 2G ஸ்கேம்னு ஆ. ராசா மேல கூட தான் சொல்றாங்க. அது பெருசா ப்ரூவ் ஆகல.
2G வழக்கு மீது ஆ. ராசா மீது வழக்கு தொடுத்தது நாங்களா? யார் வழக்கு தொடுத்தது?
இல்ல, பாஜகன்னு ஒரு பிரச்சாரம் வரும்போது ராஜா அவர்களை வந்து ஸ்கேம் ராஜா அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, வழக்கு யார் தொடுத்தது? வழக்கு நான் இப்போவும் சொல்கிறேன் ஸ்கேம் ராஜா தான், அது மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்னமும் அவருக்கு எல்லா கோர்ட்டும் வந்து விடுதலை பண்ணி ராஜா வந்து ராமர்னு சொல்லலை. ஒரு வழக்கை போடும்போது ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி வழக்கு போடுகிறது, ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நீதிமன்றம் செயல்பட முடியும், அப்படிதானே? அன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சிக்குள்ள கூட்டணி பேரத்திற்காக கூட உண்மையை மறைத்து ஆதாரங்களை திரட்டி வச்சிருந்திருக்கலாம், சாட்சியங்களை டம்மி சாட்சியங்களை உருவாக்கி வச்சிருந்திருக்கலாம்.
அதே இது ஏன் பாஜகவுக்கு அப்ளிகபிள் ஆகல? பாஜக வந்து ஊழல் பண்ணி அவங்களோட சாட்சிகளை அவங்க மறைச்சு வச்சிருக்கலாம். அதனால ஒரு சாட்சி இருந்தா தானே ரைடு போக முடியும்.
எங்க இல்லைங்க, இந்த வழக்குகள், இந்த சிபுசோரன் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் கூட பாஜகவுடைய வழக்குகள் கிடையாது.
இப்ப நீங்க சொல்றீங்களா மாநிலங்களே,
அவருக்கு வெகு காலமாக காங்கிரஸ் போட்ட வழக்குகள் தான். நாங்கள் போட்ட வழக்குகள் அவங்க ஆஜராகலை. இப்போ ஆ. ராசா விரைவில் ஜெயிலுக்கு போவார், அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. ஏதாவது ஆதாரங்களும் சாட்சியங்களும் நீதித்துறை கண்டுபிடிச்சு கொடுக்கணும்ல. இந்த எந்த வழக்குகளுமே பிஜேபி பழிவங்கள்லாம் ஆ. ராசா மேலே போடல.
ஏன்னா இவ்வளோ வருஷம் இல்லாம எலெக்ஷன் வர போகும்போது தான், எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாதங்கள் முன்னாடி இந்த ஒவ்வொரு குற்றங்களையும் வெளியில
இப்போ போன வருஷம் செஞ்சிருந்தா என்ன சொல்லுவீங்க?
செய்யலையே, அதனால தான் இப்போ குற்றம்
இல்லைங்க, போன வருஷம் இப்போ இவர் மீது ஒரு கைது செய்திருந்தால் 5 மாநில தேர்தலுக்காக கைது செஞ்சேன்னு சொல்லுவீங்க. அதுக்கும் போன வருஷம் கைது செஞ்சிருந்தால் கர்நாடகாக்காரங்களுக்கு எலெக்ஷனுக்காக கைது செஞ்சேன்னு சொல்லுவீங்க. அதுக்கும் போன வருஷம் செஞ்சிருந்தால் 2019 எலெக்ஷனுக்காக எலெக்ஷன் தமிழ்நாட்டில் இந்தியாவில் தொடர்ந்து இது மாதிரியான சர்ச்சைகள் நடக்கிறது தான் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வரும். அதையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எதிர்க்கிறீர்கள். எப்போ கைது செய்ய போனாலும் எலெக்ஷனுக்காக கைது செய்கிறோங்கிறீங்க. எப்போ நல்ல திட்டம் அறிவித்தாலும் இந்த மாநிலத்தில் எலெக்ஷன் வரப்போது அதனால் அறிவிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. இது முரண்பாடான பேச்சு. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள்.